இருவரையும் உடனடியாக
இருவரையும் உடனடியாக
செம்மொழி விருது குழுவிலிருந்து
செம்மொழி விருது குழுவில் இருந்து
உடனே நீக்கு, உடனே நீக்கு,
உடனே நீக்கு, உடனே நீக்கு.
சமஸ்கிருதமே உயர்ந்தது என
சமஸ்கிருதமே உயர்ந்தது என
ஆராய்ச்சி செய்யும் கோபாலசாமிக்கு
ஆராய்ச்சி செய்யும் கோபாலசாமிக்கு
செம்மொழி விருது குழுவிலே
செம்மொழி விருது குழுவினிலே
என்ன வேலை, என்ன வேலை,
என்ன வேலை, என்ன வேலை?
திருக்குறளை கொச்சைப்படுத்தி
திருக்குறளை கொச்சைப்படுத்தி
ஆரியத்தை குளிர்வித்து
ஆரியத்தை குளிர்வித்து
நூல் எழுதிய நாகசாமிக்கு
நூல் எழுதிய நாகசாமிக்கு
செம்மொழி குழுவில் என்ன வேலை,
செம்மொழி குழுவில் என்ன வேலை?
செம்மொழி ஆய்வு மையம்
செம்மொழி ஆய்வு மையம்
தமிழை வளர்த்திடும் மையமா,
தமிழை வளர்த்திடும் மையமா,
தமிழை அழித்திடும் மையமா?
தமிழை அழித்திடும் மையமா?
சிதைக்காதே, சிதைக்காதே,
சிதைக்காதே, சிதைக்காதே.
இந்திய அரசே, இந்திய அரசே,
இந்திய அரசே, இந்திய அரசே.
சிதைக்காதே, சிதைக்காதே,
சிதைக்காதே, சிதைக்காதே.
செம்மொழி விருது குழுவின்
செம்மொழி விருது குழுவின்
நோக்கங்களை சிதைக்காதே,
நோக்கங்களை சிதைக்காதே,
நோக்கங்களை சிதைக்காதே,
நோக்கங்களை சிதைக்காதே.
செம்மொழி விருது குழுவில்
செம்மொழி விருது குழுவில்
புல்லுருவிலை நீக்கிடு,
புல்லுருவிலை நீக்கிடு.
தகுதி வாய்ந்த தமிழ் அறிஞரை
தகுதி வாய்ந்த தமிழ் அறிஞரை
விருது குழுவில் அமர்த்திடு,
விருது குழுவில் அமர்த்திடு.
ஒன்று படுவோம், ஒன்று படுவோம். தமிழுக்கு எதிரான இந்திய அரசின் தமிழுக்கு எதிரான இந்திய அரசின் சூழ்ச்சிதனை முறியடிக்க தமிழ் இன போராளிகளே ஒன்றுபடுவோம், ஒன்றுபடுவோம். முறியடிப்போம், முறியடிப்போம். செம்மொழி ஆய்வு மையத்தை சிதைக்க நினைக்கும் இந்திய அரசின் சிதைக்க நினைக்கும் இந்திய அரசின் சிதைக்க நினைக்கும் ஆறு எட்டு சிதைக்க நினைக்கும் ஆறு எட்டு சூழ்ச்சியினை முறியடிப்போம். தமிழ்நாடு அரசே, தமிழ்நாடு அரசே,
பத்து நிமிஷம், பத்தே நிமிஷம்.
செம்மொழி மையத்தை சிதைக்க நினைக்கும் இந்திய அரசின் கெடு நோக்கத்தை
ஐயா, இது என்ன ஐயா, சொத்த பேசுறீங்க? நாங்க பண்றோம்.
இதுக்கெல்லாம் பர்மிஷன் கிடையாது. நீங்க
என்ன சார் பர்மிஷன் கிடையாது? இதெல்லாம் என்ன சார் இது? எலெக்ஷன் நேரத்துல என்னென்னமோ கத்தி அதுக்கெல்லாம் பர்மிஷன்
கைது பண்ணிக்கிற முடிஞ்சுச்சு. வேற எதுவும் கை வைக்காதீங்க. எல்லாம் யார் முதல்ல
உடனே நீக்கு, உடனே நீக்கு. சமஸ்கிருத பல்கலை கோபாலசாமி.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
ஐயா வாங்க, ஐயா வாங்க, ஐயா வாங்க, வாங்க, நீங்க வாங்க, இப்படி வாங்க, வாங்க. ரேட்டுக்கெல்லாம் கொடுக்காதீங்க தயவுசெய்து. இல்ல, இன்னைக்கு நான் மறுநாள் அன்னைக்கெல்லாம் வந்தீங்க, எப்படி நாங்க ஒத்துழைச்சோம்ல?
ஒரு நிமிஷம் உடனே சொல்லிட்டு கிளம்பிடுவோம்.
அவர்களையும்
நீங்க வாங்க வாங்க
மாநில அரசும் இதற்கு தகுந்த நடவடிக்கை
வாங்க வாங்க சார், வாங்க சார். சார், மீடியா மெம்பர்ஸ் நண்பர்களே கொஞ்சம் விட்டுருங்க நண்பா. வாங்க வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வாங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க. இல்லை ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இன்னைக்கு இந்த டைம் வேணாம், நெக்ஸ்ட் டைம்னா பரவாயில்ல.
நாகசாமியையும் கோபாலசாமியையும்
அவங்களுக்கே தெரியல, அவங்களுக்கு
நீக்க வேண்டும் என்று வலியுறுத்தி இந்த கண்டன போராட்டத்தை நடத்துகிறோம்.
Thank you. வாங்க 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 வாங்க. நார்மல் டைம் இருந்தால் நான் வாங்க. எவ்வளோ மரியாதை பெரியவங்க ஐயா, கண்டிப்பா. அதனால தான் நான் உங்களை
செம்மொழி விருது குழுவினரே,
செம்மொழி விருது குழுவினரே,
பகைவரை அமர்த்திய
அமர்த்திய
இந்திய அரசை கண்டிக்கின்றோம்.
இந்திய அரசை கண்டிக்கின்றோம்.
இந்திய அரசை கண்டிக்கின்றோம்.
இந்திய அரசை கண்டிக்கின்றோம்.
உடனே நீக்கு, உடனே நீக்கு.
உடனே நீக்கு, உடனே நீக்கு.
கோபாலசாமியை உடனே நீக்கு.
கோபாலசாமியை உடனே நீக்கு.
உடனே நீக்கு, உடனே நீக்கு.
உடனே நீக்கு, உடனே நீக்கு.
நாகசாமியை உடனே நீக்கு.
நாகசாமியை உடனே நீக்கு.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம்,
ஆமாம் ஆமாம் சார், இதோ போடுறேன் சார், இதோ போட்டு கேட்டு போடுறேன் சார்.
ஆட்டோவில் போய்
பகைவர்களை அமர்த்திய
அமர்த்திய
இந்திய அரசை கண்டிக்கின்றோம்.
இந்திய அரசை கண்டிக்கின்றோம்.
இந்திய அரசை கண்டிக்கின்றோம்.
ஐயா வரீங்களா?
இந்திய அரசை கண்டிக்கின்றோம்.
பின்னாடி வரீங்களா? ஆ, பின்னாடி வாங்க. ஆ.
உடனே நீக்கு,
உடனே நீக்கு, உடனே நீக்கு.
ஏன்
நாகசாமியை உடனே நீக்கு.
நாகசாமியை உடனே நீக்கு.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கோபி,
இந்திய அரசை கண்டிக்கின்றோம்.
ஐயா நீங்க பின்னாடி வந்துருங்க.
செம்மொழி விருது குழுவினிலே.
வயசானவங்க யாராவது கொஞ்சம் நீங்க வயசானவங்க. ஓ, வெளியே நம்ம ஆளுங்க.